அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். குடும்ப கட்டுப்பாடு செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா என்கிற இந்த கேள்வியை பொறுத்தவரையில், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திற்கு பல நோக்கங்களை சொல்கிறார்கள். அதிலே குறிப்பாக இனவிருத்தி என்பது, அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொள்வதென்பது திருமணத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாகும். அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தஸவ்வஜு அல் வதூத் அல் வலூத், அதிகமாக அன்பு காட்டக்கூடிய, அதிகமாக குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய பெண்களை பார்த்து நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ திருமணத்தினுடைய நோக்கம் கணவனும் மனைவியும் மட்டும் வாழ்வதல்ல, அல்லது முஸ்லிம் அல்லாதவர்களால் உருவாக்கப்பட்ட சில சித்தாந்தங்களை நாம் இருவர் நமக்கிருவர் என்ற கோட்பாடுகளை பின்பற்றி வாழ்வதும் அல்ல. நமக்குரிய வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், அதை வைத்து நான் மறுமையிலே பெருமைப்படுவேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ அல்லாஹுடைய தூதரை உயிரை விட மேலாக நேசிக்கிற நாம் நிச்சயமாக இந்த விஷயத்தில் அல்லாஹுடைய தூதரை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டுமாக இருந்தால் அதிகமாக குழந்தைகளை பெற வேண்டும். வறுமைக்கு பயப்படக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே அதை வன்மையாக கண்டிக்கிறான். வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத்த இம்லாக், வறுமைக்கு பயந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். உங்களுக்கு உணவளிப்பதும் நாம் தான், அவர்களுக்கு உணவளிப்பதும் நாம் தான். எனவே ரிஸ்க் தருபவன் அல்லாஹ். வறுமை என்கிற காரணத்தை வைத்து குழந்தைகள் போதும் என்று ஆக்கிக் கொள்வது என்பது ஒரு பிழையான அகீதாவில் தெளிவற்ற நிலைப்பாடாகும். அதே நேரத்தில் சிலரிடத்தில் இருக்கிற ஒரு மிக மோசமான பிழையான கன்செப்ட் தான் வெட்கம். அதாவது என்ன சொல்கிறார்கள் என்றால், 4 குழந்தை பெறுவது வெட்கம், 5 குழந்தை பெறுவது வெட்கம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்படி வெட்கப்படுவதாக இருந்தால் முதல் குழந்தைக்கும் வெட்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு குழந்தை பெறுவதற்கு என்ன ஒழுங்குகள் இருக்கின்றனவோ அதுதான் 5 குழந்தை பெறுவதற்கு உள்ள ஒழுங்காகும். எனவே வெட்கம் என்ற இந்த வாதம் இது ஷைத்தானால் உருவாக்கப்பட்ட ஒரு வாதமாகும். 5 குழந்தை 6 குழந்தை பெறுவது என்பது வெட்கத்திற்குரிய ஒரு விஷயமே கிடையாது. இது ஒரு சதித்திட்டம். இந்த சிந்தனையிலிருந்து நம்முடைய சமூகம் கண்டிப்பாக வெளியேற வேண்டும். வெட்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குழந்தைகள் அதிகமாகிற போது முதுமையை பெற்றோர் அடைகிற நேரத்தில் அதை கொண்டு நிறைய அவர்கள் அல்லாஹுடைய உதவியினால் பயன்பெறுவார்கள். மௌத்தான பிறகு அந்த பிள்ளைகளுடைய துஆக்களை கொண்டு நிறைய பிரயோசனம் அடைவார்கள்.
எனவே குழந்தைகளை அதிகமாக பெறுவது என்பதுதான் இஸ்லாம் வலியுறுத்துகிற அம்சமாகும். இதிலே குடும்ப கட்டுப்பாடு என்கிற நிலைக்கு நாம் வந்தால், முதலாவதாக நிரந்தரமான குடும்ப கட்டுப்பாடு செய்வதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அது சிசேரியன் செய்த பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு 6-7 குழந்தைகளை பெற்ற பெண்களாக இருந்தாலும் சரி, நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு என்பது இஸ்லாமிய அடிப்படை விதிகளுக்கு மாற்றமானது என்ற அடிப்படையில் அது கூடாது. தற்காலிகமாக குடும்ப கட்டுப்பாடுகள் செய்யலாமா என்று கேட்டால், தற்காலிக குடும்ப கட்டுப்பாட்டை பொறுத்தவரையில் தேவைகளும் நியாயங்களும் இருந்தால் அது மார்க்கத்தில் தடுக்கப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குன்னா நஅஸிலு வல் குர்ஆன் என்சில், குர்ஆன் இறக்கப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் நாங்கள் அசில் செய்பவர்களாக இருந்தோம் என்று சொல்கிறார். அதாவது அசில் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இந்திரியம் வெளிப்படுகிற சந்தர்ப்பத்தில் அதை மனைவியினுடைய கருவறையில் செலுத்தாமல் வெளியே எடுத்து விடுவதைத்தான் அசில் என்று சொல்லப்படும். இந்த நடைமுறையை சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியின் மூலம் அறிய முடிகிறது. இது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து தற்காலிகமான குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றுவது தேவைகள் அவசியம் ஏற்பட்டால் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அந்த முறைகளும் கூட சைடு எஃபெக்ட் இல்லாத, அந்த பெண்ணுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாத முறைகளாக இருக்க வேண்டும். எனவே தற்காலிக குடும்ப கட்டுப்பாட்டை பின்பற்ற விரும்புகிறவர்கள் அது பற்றிய ஆலோசனைகளை அவர்களுடைய குடும்ப மருத்துவர்களிடம் பெற்றுக்கொண்டு அதை பின்பற்றலாம். நிரந்தரமாக குடும்ப கட்டுப்பாடு செய்வது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது.